தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார். நான் தவெகவில் என்னை இணைத்துக் கொண்டேன். ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன்.
திராவிட சித்தாந்தம் இல்லாத ஒரு புதிய கட்சி, அதுல நீங்க உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திராவிட இயக்க சித்தாந்தம்னா வழிகாட்டும் தலைவர்கள் அவர் பெரியாரைத்தான் முன்னிறுத்துகிறார். தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளரை வரிசைப்படுத்தினா நான் அதுல முதலிடத்தில் இருக்கிறேன். நான் இயங்க வேண்டும். என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார். அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல ஒரு குழப்பம் இருக்கு, திராவிட தேசியம் வேறு தமிழ் தேசியம் வேறு. அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான். திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி விஜயை பார்க்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும், எல்லா இடத்துலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன். திருப்பரங்குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர் ஒரு கலவர அரசியலுக்கு கைகால் முளைக்க முடியுமா என்று யோசிக்கிறார்.
ஓகே, இன்றைக்கு ஃபிளாஷ் நியூஸ் எல்லா இடத்துலையும் பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, திரு மதிப்பிற்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் அப்படின்றது தான் ஒரு பிரேக்கிங். இது ஒரு பிரேக்கிங் இல்லை, இதுக்கு முன்னாடி இன்னொரு பிரேக்கிங் இருந்தது. காங்கிரஸுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி, முக்கியமா வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜய் அவர்கள் நேரில் சந்திச்சிருக்கார். இன்னைக்கு இதுதான் பெருசா பிரேக்கிங்கா போய்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல என்ன நடக்குது அப்படின்றது தான் டெய்லி பிரேக்கிங். அது எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் சரி, அங்கிருந்து என்ன பதில் வருது, இல்லை என்ன அறிக்கை வருது, வந்தா அது பிரேக்கிங், வரலன்னா வரலையேன்னு பிரேக்கிங். ஸோ இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைந்ததை மத்தியானத்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு சாயந்தரத்துல இருந்து எல்லாரும் நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடந்த வாரம் சன் நியூஸ்ல நானும் ஐயாவும் வந்து பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காந்து நம்ம விவாதம் பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் திராவிட இயக்க பேச்சாளராக அங்க பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பவுமே வந்து டிபேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்ப இணைய போறீங்க தமிழக வெற்றி கழகத்துல, நெறியாளர் சும்மா வந்து விளையாட்டா கேட்டார். அப்படியே சிரிச்சுக்கிட்டே நான் எப்போ அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது போயிட்டு இருந்தா தென் சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஆதரவு குரலை கொடுத்துக்கிட்டு இருந்த ஐயாவை நம்மளுக்கு தெரியும். அதை வந்து இன்னைக்கு பேட்டியில் அவரே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பேட்டியை தான் நம்ம வந்து முழுசா பார்க்க போறோம். அந்த அன்னைக்கு சன் நியூஸ் நடந்தது நான் ஆக்சுவலாக சொல்லி ஆகணுங்க. அன்னைக்கு பேசினதுக்கு அப்புறம் என்னங்க அவர் வந்து இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஐயா வந்து நல்லா பேசினாரு. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஐயா கூட சில இடங்கள்ல வந்து நான் கவுண்டர் கொடுத்துருப்பேன். இன்னைக்கு திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 2,80,00,000 பேர் நேரடியாக பயனாளிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐயா மக்கள் தொகை மொத்தம் 8 கோடி, மிச்சம் இருக்கக்கூடிய 5 கோடி பேர் வந்து திமுகவுக்கு எதிர் மனநிலையில இருக்காங்களா, பாதிக்கப்பட்டவங்களா அப்படின்னு கேட்டா ஐயா சிரிச்சார். ஸோ அவர் சொன்ன ஒரு விஷயத்துல இருந்து நான் ஒரு கவுண்டர் கொடுத்தேன். அது ஒரு சின்ன விஷயம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு நகைச்சுவையா போச்சு. ஸோ ஐயாவும் நல்லா பேசினார். பேசி முடிச்சதுக்கப்புறம் நல்லா பேசுறீங்க தம்பி, நீங்க தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லை சார், நாங்கள் வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தனியாக இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஆதரவு நிலைப்பாட்டை நம்ம பேசிக்கிட்டு வரோம். அந்த செயல்பாடுகளையும் நம்ம இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த என்னுடைய நம்பர்லாம் கேட்டு வாங்கியிருந்தார். ஐயா நல்லா பேசினார். அவருடைய வயசுக்கு அவருடைய அனுபவத்துக்கு நம்மகிட்டலாம் வந்து அந்த அளவுக்கு இறங்கி பேசணும் அப்படின்றது இல்லை. சில விஷயங்கள் அவரும் ஷேர் பண்ணாரு, நான் அதை பேச முடியாது. அந்த அப்பவே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஐயாவுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, கண்டிப்பா ஐயா உள்ள வருவார் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, ஓ இணையா நீ பேட்டிக்கு போன, அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஐயா வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று இன்னைக்கு இதெல்லாம் முடிவாகுது இல்லைங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து கட்சியில இணையறவங்கலாம் இன்னைக்கே முடிவு பண்ணி காலையில வீட்டுல இருந்து கிளம்பி போய் ராஜினாமா பண்ணிட்டு செங்கோட்டையன் அவர்கள் அதுக்கப்புறம் எந்த கட்சிக்கு போகலாம்னு யோசிச்ச மாதிரிலாம் வந்து நிறைய பேர் நீங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அவருடைய அரசியல் நிலைப்பாடு அப்படின்றது கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல திராவிட மேடைகள்ல முழங்கிக்கிட்டு இருந்தவர் ஐயா. ஸோ அவருக்கு வந்து தெரியாத அரசியல் இல்லை, பார்க்காத அரசியல் தலைவர்கள் இல்லை. எல்லா டாப் லெவல் லீடர்ஸ்கிட்டையும் வந்து நல்லா அருகில இருந்து பேசக்கூடிய அளவுக்கு, அவருடைய கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு, இலக்கிய நயத்தோட பேசக்கூடிய அளவுக்கு, நிறைய நிறைய இலக்கிய நூல்களை மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அளவுக்கு திறம் படைத்த ஒரு தமிழ் பற்றாளர், தமிழ் மொழியை ஆளுமையா பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாளர்னு சொல்லலாம். இன்னைக்கு மேடை பேச்சுல தமிழ் இலக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டார் அன்னைக்கு. மறுபடியும் இன்னைக்கு பேசின பேட்டியில பேசின பல விஷயங்கள் வந்து அன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தார். பேசணும், நிறைய விஷயங்கள் பேசணும். இது மட்டும் தான் நடந்தது. ஸோ அவர் இணைய போறதாகவும் சொல்லலை, பட் ஆனால் எனக்கு ஒரு யூகம் இருந்தது, அப்பவே தெரியும். ஸோ இதெல்லாம் நடந்து வந்துட்டு இருந்தது. ஸோ அவர் வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறது எனக்கு உள்ளபடியே வந்து மகிழ்ச்சி. முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்தின் அனுபவம் கூடுகிறது. இதை வந்து ரொம்ப தெளிவாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஒருத்தர் வந்துட்டாருன்னா போதுமாப்பா உங்களுக்கு? இப்போ அவர் வந்து பேச்சு திறனே இல்லாதவர். செங்கோட்டையன் எங்கேயாவது மேடை பேச்சு பேசி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சில பேச்சாளர்கள் அணிலாம் இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு, அது வந்து பேச்சு போட்டிக்கு வந்து அரசியல் கட்சி நடத்துறவங்கன்னு நினைக்கிறேன். பேச்சாளர்கள்லாம் கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு எங்களுடன் வாதம் செய்ய முடியுமா, எங்களுடன் பேச்சு நடத்த முடியுமா, எங்களை மாதிரி மேடை போட்டு பேச முடியுமா அப்படின்னு பேச்சு போட்டிக்கு கூட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஐயா ஒருத்தர் போதும் செஞ்சு விட்டுருவாரு. இன்னைக்கே செஞ்சுட்டாரு. ரெண்டு விஷயம், ஒண்ணு திமுக, இன்னொன்னு பாஜக. ஐயாவுடைய பேக்ரவுண்ட் எடுத்தீங்கன்னா மதவாதத்துக்கு நேர் எதிரானவர். அதாவது இந்து மதத்தை வைத்து இங்க அரசியல் செய்யக்கூடிய RSS பாஜக பின்புலத்தை சங் பரிவார எதிர்க்கக்கூடிய, மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய, பேசக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். இது வரைக்கும் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க பேச்சாளர் தான் எல்லாத்தையும் பேசியிருப்பார். 6 வருஷமா எந்த கட்சியிலையும் இல்லாம கடைசி அதிமுக இருந்து வெளியே வந்தார். அது எல்லாத்தையுமே இந்த பேட்டியிலே முழுசா பாத்தீங்கன்னா தெரியும், அங்கேயே வந்து தெளிவுபடுத்தி சொல்லியிருக்காரு. இப்படி வந்தவர் இன்னைக்கு திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம் படைத்த தம்பி விஜய் அவர்களை நான் பாராட்டுறேன் அப்படின்றதையும் பேசியிருந்தார். அண்ட் then அவருக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களையும் எடுத்து பேசியிருந்தார். ஸோ அவங்க அவமானப்படுத்தினதுக்காக நீ தமிழக வெற்றி கழகம் வந்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் பார்த்த வரைக்கும் அரசியல் வரலாற்றுல அவர் பார்த்த வரைக்கும் இருந்த தலைவர்களுக்கு இருந்த மக்கள் எழுச்சி அப்படின்றதும் மக்களுடைய ஆதரவு அப்படின்றதும் இளைஞர்களுடைய பெண்களுடைய ஆதரவு அப்படின்றதும் அதிகமா இருக்கு அப்படின்றத பல இடங்கள் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பதிவு பண்ணது தான் அவருக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அங்க எதிர்த்தாங்க, அவங்க என்ன வசப்பாடினாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுக்க, அதனால இங்க வந்தன்றதெல்லாம் இல்லை. இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் படை இருக்கு, அதை நான் வழிநடத்தி கொண்டு போனோம். இருக்கும் சில நாட்கள்ல நான் பிரச்சாரம் பண்ணி நான் வந்து என்னுடைய காலத்தை கழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசின வாயும் அது வேற மாதிரி சொல்லுவாங்க, ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேடைகள்ல பேசி அரசியல் முழங்கின சில தலைவர்களால சும்மா இருக்கவே முடியாது. நாள்தோறும் 24 மணி நேரம் அரசியல் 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 இருந்தவங்க கடைசி வரைக்கும் அவர்கள் உயிர் மூச்சு போற வரைக்கும் அரசியலை பத்தி மட்டும் தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க. அவங்களால வேற எதையும் சிந்திக்க முடியாது. இதற்கு அருமையான உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர் உயிர் போகும் வரை அவர் அரசியலின் மூச்சாக இருந்தார். அது வந்து சரி தவறு அப்படின்றத தாண்டி ஒரு தனி மனித ஆளுமை எந்த அளவுக்கு அரசியலில் ஈடுபட்டிருக்காருன்றதுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். ஸோ ஐயா வந்து நான் தம்பிக்கிட்ட பேசின வரைக்கும் நான் சில விஷயங்கள் சொன்னேன், சில விஷயங்கள் கேட்டேன். எனக்கு வந்து நான் பிரச்சாரம் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன், தமிழ்நாடு முழுக்க போகணும், பாசறைகள் நான் ஏற்பாடு பண்ணுங்க, நான் பயிற்சி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன், பேசுறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலயே அவர் கொள்கை தலைவர்கள் வச்சு தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கையை விரிவிச்சிட்டார். நான் சமீபத்தில் நடந்த பேட்டியில கூட தொலைக்காட்சி விவாதத்துல கூட நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு மேடைகளையும் அவங்க கொள்கை தலைவர்களை வச்சே தான் அவங்க கொள்கையை சொல்றாங்க. கொள்கையை சொல்லியும் இவங்க கொள்கை இல்லை, கொள்கை இல்லை, கொள்கை இல்லை, எதையாவது கொள்கைன்னு சொன்னா இது கொள்கையா, இதுதான் திமுக கிட்ட இருக்குன்னுவாங்க. இவ்வளவு நாள் இல்லைன்னியாடா, இப்ப நான் திமுக இதே கொள்கை தான் சொல்றதுன்ற, அப்ப கொள்கை இருக்குன்றதை ஒத்துக்கிறியா இல்லையா? கொள்கை இருக்கு, ஆனா அதை நீ ஒத்துக்க மாட்ட. சரி அப்படியே இருக்குன்னு சொன்னாலும் இதுதான் அவங்க கிட்ட இருக்கேன்னுவ. அவன் ஒழுங்கா செய்யறானா கேட்டா இல்ல, அப்புறம் ஏன் நீ வர அப்படின்னுவ. ஸோ இப்படிதான் வந்து இவங்க வாதம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. விவாதம் பண்றதுக்கு கூப்பிட்டுட்டு இவங்க வாதம் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்க, விவாதம் நடக்காது. ஸோ ஐயா மாதிரி ஆட்கள்லாம் இதுக்கப்புறம் டிவியில இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாருன்னா, மேடை போட்டு பேச ஆரம்பிச்சாருன்னா கஷ்டம், எதிராளிகளுக்கு கஷ்டம். முக்கியமா சொல்லணும்னா ஐயாவுக்கு இதுக்கு அப்புறம் தான் சோதனைகள்லாம் அதிகம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் எந்தெந்த மேடைகள்ல என்னென்ன பேசியிருப்பாரோ எல்லாத்தையும் எடுத்து இதுக்கப்புறம் எடுத்து வெளியே விடுவாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். எப்படி செங்கல் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் உள்ள வரும்பொழுது அவருடைய பழைய கால வரலாறு தெரியுமா, அவரு வாச்சாத்தியில் என்ன ஆச்சு தெரியுமா, அவர் ஊழல் பண்ணியிருக்காரு தெரியுமான்னு எடுத்து வெளியே விட்டு இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களோ. இத்தனை நாளா வாய் மூடி மௌனமா எல்லாத்தையும் மூடிட்டு இருந்தவங்க, அவர்களுடைய மேடையை பகிர்ந்து கொண்டவர்கள், அவர்கள் பற்றி பெருமையா பேசினவர்கள்லாம் இன்னைக்கு வசைப்பாடிட்டு இருக்காங்களா. முக்கியமா நாம் தமிழர் தம்பிங்க, அவரையும் ஒண்ணு சொல்லி ஒண்ணு அடிச்சிருக்காரு, அந்த மாதிரி பேசியிருக்காரு, அதையும் சொல்றேன். இவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் அதிமுக மேடையில யாரை பத்தி எப்படி பேசினாங்க தெரியுமா, எவ்வளவு கொச்சையா பேசினாரு தெரியுமா, எப்படி வந்து அப்படி பேசினாரு தெரியுமா அப்படின்னும், இந்த பக்கம் திமுக மேடையில இருந்து அதிமுக தலைவர்கள் எப்படி பேசினார் தெரியுமா, அப்படி பேசினார் தெரியுமான்னு அதையெல்லாம் பழசெல்லாம் எடுத்து நோண்டி போட போறாங்க. முக்கியமா இதுல ஃபர்ஸ்ட் டீமா முன்னாடி இறங்குறது நாம் தமிழர் கட்சியா இருக்கும். இவரல்லவா ஐயோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாரு. முக்கியமா இந்த சாட்டை, அப்பா விளம்பர வெறியன், சாட்டை வெறியன் அவன். என்னவா இன்னைக்கு ஏதோ செய்திகள் உலாவிட்டு இருந்த நிறைய இடத்துல நீ சிரிப்பு தான் வந்தது. விஜய் எந்த தொகுதியினாலும் நான் எதிர்த்து போட்டிடுவேன், அப்ப நீ அடி வாங்குறது உறுதி. ஏன்னா நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். வேணும்னே வம்புட்டிங்கனால யாரையாவது அசிங்கமா பேசி அவங்க கிட்ட அடி வாங்கி அதை ஒரு பப்ளிசிட்டி தேடக்கூடிய பப்ளிசிட்டி பைத்தியம் அது.
ரஜினி அவர்களை முன்னாடி காலத்துல என்னென்ன விஷப்படலாம் அப்படின்றத நான் ஆக்சுவலா வந்து விச்சோராஜுக்கு தனியா ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைச்சேன். சாட்டை துரைமுருகன் அவர்கள் ரஜினி அவர்களை பத்தியும் விஜயகாந்த் அவர்களை பத்தியும் கமலஹாசன் அவர்களை பத்தியும் என்னெல்லாம் இதுக்கு முன்னாடி பேசினாருன்றத பழைய காணொலிகள் நிறைய இருக்கும் சோசியல் மீடியால. ஐயா எடுத்து கொஞ்சம் எடுத்து டேக் பண்ணி சொருகி விடுங்க, நானும் தேடி பாக்குறேன், கிடைச்சா சொருகி விடுறேன், நீங்க கொஞ்சம் செஞ்சு விடுங்க, அந்த பையனை மந்திரிச்சு விடுங்க. வந்து இந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்கான். என்ன விஜய் நின்னா இந்த இடத்துல என்ன நின்று என்ன பண்ண போற நீ? மேடை போட்டு அங்க அசிங்க அசிங்கமா பேசுவ, எவனாவது உணர்வுபூர்வமா என் அண்ணனை யாடா பேசுறேன்னு எவனையாவது ஏதாவது தூக்கி அடிப்பான், அடிச்சவனை வச்சு நீ கேஸ் போடுவ, அந்த இடத்துல ஒரு விளம்பரம் கிடைக்கும், அந்த விளம்பரத்தை வச்சு நீ காசு பார்க்கலாம், இதுதானே உனக்கு பிரயோஜனம், அதைத்தான் பண்ண போற, பண்ணு, நீ வாங்குறது உறுதி. வாண்டடா ஒரு இடத்துல போய் வம்பு இருக்கிறதுன்னு இதுல அது இப்படிதான். இந்த மாதிரி வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு மேடையை போட்டு கத்திக்கிட்டு நீ அடி வாங்கிட்டு நான் அந்த பக்கம் அண்ணன் சம்பாரிச்சு பொட்டி பொட்டியா தேட்டிக்கிட்டு இருக்கேன், உனக்கு கமிஷனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் ஒரு அடி அடிச்சாங்கன்னு சொன்னல, என்ன சொன்னா தெரியல அண்ணன் ஐயா இங்க வந்து திராவிட தமிழ் என்னது தமிழ் தேசியம் திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் வேறு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இது தமிழ்நாடு, இது எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு விஜய் அவர்கள் முன்னாடி சொன்னதே இப்போ இவரும் நாஞ்சில் சம்பத் அவர்களும் உடச்சிட்டாரு. இவர்கிட்ட எல்லாம் போயிட்டு ஏதாவது வியாக்கான பேச வைக்காதீங்க, மனுஷ பழைய வரலாறெல்லாம் எடுத்து வச்சு நோண்டி செஞ்சு விட்டுருவாப்ல சொல்லிட்டு. இது நாம் தமிழர் தம்பிகளுக்கும் திமுக உடனே இருந்தவர். இவரை வந்து அவங்க செஞ்ச எல்லாத்தையுமே அவர் வந்து புட்டு புட்டு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம யாருக்கும் பயப்படாம எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு நபர் தான். அவர் நேரா பேசுனீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் அந்த அளவுக்கு வந்து மனசுல ஒண்ணு வச்சுட்டு பேசுறவர் இல்ல, அப்படியே வந்து ஃப்ளோல வரும். அன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கும், டக்கு டக்குன்னு ஒரு 8 வரியில ஒரு கவிதை ஒண்ணு சொல்றாரு. எப்பா இதை நான் கேட்டுட்டு 10 முறை கேட்டுட்டு எழுதி வச்சு நான் படிச்சேன்னா கூட என்னால படிக்க முடியாது. டக்கு டக்குன்னு ஃப்ளோல சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து படிப்பு, அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது ஞாபக சக்தி, அதை உள்வாங்கிக்கக்கூடிய தமிழ் ஆர்வம் அப்படின்னு இவ்வளவு இருந்தவர். இவரே என்ன சொல்றாரு, நான் பிறப்பாலே நான் திமுக காரன், என்னுடைய பேர் நாஞ்சில் சம்பத்து, என்னுடைய பேர் சம்பத்து, என்னோட தம்பி பேர் கருணாநிதி, இன்னொரு தம்பி பேர் ஸ்டாலின் ஏதோ சொன்னாரு. இப்படி எல்லாம் திராவிட பாரம்பரியத்துல வந்தவன் கடைசி வரைக்கும் திராவிட மேடையில இருக்கணும்னு நினைச்சேன். என்னை வைகோ அவர்கள் பிளவு அங்கிருந்து பிரிச்சது, திரும்ப வைகோ அவர்களால் நான் அங்கிருந்து பிரிஞ்சேன், திரும்ப என் உயிருக்கு ஆபத்துன்னு அதிமுகவுக்கு போனேன். ஸோ அங்க இருந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏத்துக்க முடியாம நான் வந்து தனியாவே இருந்தேன், அரசியல் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தேன். தொடர்ந்து என்னை திமுக புறக்கணிச்சுட்டே இருந்தது. திராவிடத்துக்கு, திராவிட அரசியலுக்கு நான் வந்து முக்கியமா இருக்கணும்னு நினைச்சேன். நீங்க தம்பி விஜய் அவர்களை நான் வந்து கொண்டாட ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனா ஒரு விஷயம் தாவேக்காவினர்கிட்ட நம்ம வைக்கிறது என்ன அப்படின்னா, யார் வந்தாலும் கண்டிப்பா அவர்களை அரவணைச்சுக்குங்க, அவர்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் கத்துக்குங்க, ரொம்பவும் வந்து நம்பிடாதீங்க எல்லாரையும். நான் அதை தான் சொல்லுவேன், நான் வெளிப்படையாக எதுவும் சொல்ல விரும்பல. ஸோ எல்லாரையும் முழுசா நம்பாதீங்க. பட் ஆனால் அவங்க கிட்ட இருந்து என்னென்ன கத்துக்க முடியுமோ அதை வந்து தயவு செஞ்சு கத்துக்குங்க. இவர்களுடைய அனுபவங்கள் எல்லாமே தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி தேடித்தரும்.
இவருடைய பேச்சுகள், இவர் எங்க இருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு, என்ன படிக்கிறார், இதெல்லாம் வந்து நானுமே நான் கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். என் நம்பர் வாங்கி கண்டிப்பா ஐயா பேசுவார். நான் அவர்கிட்ட பேசி என்னுடைய திறனையும் கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிறேன். ஸோ இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை வசப்பாடுனீங்கன்னா ஐயா வேற மாதிரி செஞ்சு விட்டுருவாரு. கொஞ்சம் பார்த்து வசப்பாடுங்க. உங்களுடைய முதுகை கொஞ்சம் கண்ணாடியில பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. ஏன்னா ஐயா எல்லாத்தையும் எடுத்து வெளியே விட்டுருவாப்புல அப்புறம். ஸோ இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR.